பதில் தாக்குதல் குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் விளக்கம் அளிக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காலை 10 மணி அளவில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த தாக்குதல் தொடர்பாக விளக்கம் அளிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெயிலானி, தற்போது இந்த தாக்குதல் தொடர்பாக காலை 10 மணிக்கு வெளியுறவுத்துறை விளக்கம் அளிக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அது குறித்தான கூடுதல் தகவல்கள்.
இரவு முழுவதுமாகவே தற்போது வரை, அதாவது குறிப்பாக நேற்று இரவு 8 மணி முதலாக தொடர்ந்து பாகிஸ்தான் ராணுவம் போர் ஒப்பந்த விதிமுறைகளையும் மீறி இந்திய எல்லையோர பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல் என்பதனை நிகழ்த்தி வருகிறது. குறிப்பாக இந்திய எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய பல கிராமங்கள் மீதும் தாக்குதல் என்பது நகர்த்தி வருகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து அதற்கான பதில் தாக்குதல்களையும் வான் ட்ரோன்களை, அதாவது பாகிஸ்தானுடைய ட்ரோன்களை வீழ்த்துவதற்கான நடவடிக்கைகளையும் இந்திய பாதுகாப்புத்துறை, இந்திய ராணுவம் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த பதட்டமான சூழ்நிலையில் இது தொடர்பான விளக்கத்தினை இன்று வெளியுறவுத்துறை செயலகம் சார்பில் நாளை காலை, அதாவது வெள்ளிக்கிழமை காலை 10 மணி அளவிற்காக செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக வெளியுறவுத்துறை அளிக்கக்கூடிய இந்த விளக்கம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும். ஏனென்றால் அதுவே தரவுகள் அனைத்தும் உண்மையான தரவுகளாக பார்க்கப்படும். குறிப்பாக கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பகலகாம் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதில் தாக்குதலாகவே ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டதாக விளக்கம் என்பது அளிக்கப்பட்டது. குறிப்பாக கடந்த 7ஆம் தேதி இரவு என்பது, செவ்வாய்க்கிழமை இரவு என்பது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த ஆக்கிரமிப்பு பகுதிக்குள்ளாக சென்று இந்திய இராணுவத்தினர் ஆபரேஷனை மேற்கொண்டார்கள். 9 பயங்கரவாத முகாம்கள் என்பது சுட்டு வீழ்த்தப்பட்டது. இந்த நிலையில் இது தொடர்பான விளக்கம் என்பதும் அதற்கு மறுநாள் காலையில் வழங்கப்பட்டது. வெளியுறவுத்துறை செயலகம் சார்பில் வழங்கப்பட்டது. இதில் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மற்றும் 2 பெண் அதிகாரிகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. 2 பெண் அதிகாரிகள் இந்த தாக்குதல் குறித்த முழு விளக்கத்தையும் உலகிற்கு தெரியப்படுத்தினார்கள். குறிப்பாக சோஃபியா குரேஷி மற்றும் வியோமிகா சிங் ஆகிய விங் கமாண்டராக இருக்கக்கூடிய வியோமிகா சிங், அதாவது தரைப்படை மற்றும் வான்படையைச் சேர்ந்த 2 அதிகாரிகளும் இந்த தாக்குதல் தொடர்பான விளக்கத்தினை அளித்தார்கள். இந்த நிலையில் குறிப்பாக அந்த தாக்குதல் முழுவதுமாகவே பயங்கரவாதிகள் மேலாக நடத்தப்பட்ட தாக்குதல் தான். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ் மீதோ அல்லது பாகிஸ்தான் இராணுவத்தின் மீதோ நடத்தப்பட்ட தாக்குதல்கள் கிடையாது. எங்கள் பகுதிக்குள்ளாக வந்து பயங்கரவாதிகள் எங்களுடைய பெண்கள் முன்பாகவே பலரை 25க்கும் மேற்பட்ட நபர்களை கொலை செய்திருக்கிறார்கள். இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாகவே ஆபரேஷன் சிந்தூர் மேற்கொள்ளப்பட்டதாக அன்றைய தினம் விளக்கம் என்பதனை அளித்திருந்தார்கள். இந்த நிலையில் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் போர் ஒப்பந்தத்தையும் மீறி தொடர்ந்து இந்தியா மீது தாக்குதல் என்பது நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த வெளியுறவுத்துறை செயலகம் சார்பில் பல விளக்கங்கள் என்பது கொடுக்கப்பட்டது. அப்போதும் கூட இதே 3 அதிகாரிகள் தான் வெளியுறவுத்துறை சார்பாக கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பல விளக்கங்களை அளித்தார்கள். குறிப்பாக அந்த விளக்கத்திலும் கூட பஞ்சாப் பகுதியில் பூஞ்ச் பகுதியில் தாக்குதல் நடத்தப்பட்ட போதும் அதற்கு எதிர்வினையாற்றும் விதமாகவும், அதே போன்று பல்வேறு பகுதிகளில் பஞ்சாபில் தாக்குதல் என்பது பாகிஸ்தான் சார்பில் நடத்தப்பட்டதற்கு எதிர்வினையாற்றும் விதமாக இந்தியா சார்பில் பாகிஸ்தானுடைய வான்படை ரேடார் முழுவதுமாக தகர்க்கப்பட்டதாக கூறப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இந்தியா சார்பில் 7ஆம் தேதி நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் 1000த்திற்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் உயிரிழந்ததாகவும் தகவல் என்பது கொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விவேக் மிஸ்ரி வெளியுறவுத்துறை செயலர் விவேக் மிஸ்ரி தெரிவிக்கையில், பாகிஸ்தான் தொடர்ந்து பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறது. இதனை இந்தியா மட்டும் கூறவில்லை, உலக நாடுகள் முன்பாகவே அம்பலமாகி இருக்கிறது என்பதாக பல தகவல்களையும் ஆதாரங்களுடனும் தரவுகளுடனும் எடுத்துரைத்தார். தொடர்ச்சியாக பயங்கரவாதத்தை ஒருபோதும் இந்தியா ஊக்குவிக்காது என்பதாகவும் தெரிவித்தார். இது போன்ற போர் சூழலை இந்தியா விரும்பவில்லை என்பதாகவும் தெரிவித்தார். ஆனால் இதற்கான தொடக்க புள்ளி என்பது பகல்காம் பகுதியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலே இதற்கான தொடக்க புள்ளியாக இருக்கிறது. எனவே அந்த தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாகவே பயங்கரவாதிகள் மீதான தாக்குதல் மட்டுமே இந்தியா நிகழ்த்தியது என்பதாகவும் எந்தவித சிவிலியன்ஸ் மீதும் தாக்குதல் நடத்தவில்லை என்பதாகவும் விளக்கம் என்பதனை அளித்திருந்தார்கள். ஆனாலும் அந்த விளக்கத்தை ஏற்க மறுத்து பாகிஸ்தான் தரப்பில் தொடர்ந்து போர் விதிமுறைகளையும் மீறி இந்தியா மீதான தாக்குதல் முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் ஒவ்வொரு முயற்சிகளையும் இந்தியா வான்படை முறியடித்து வருகிறது. இந்தியா முப்படையினரும் சேர்ந்து பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு முயற்சிகளையும் முறியடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இது தொடர்பான இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக தொடர்ந்து இந்த 3 நாட்களாக நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்வு தொடர்பாகவும் இன்று இரவு தற்போது வரை நடைபெற்று வரக்கூடிய இந்த பதட்டமான சூழல் தொடர்பாகவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு முழு விளக்கம் என்பது அளிக்கப்பட இருக்கிறதாகவும் தகவல்கள் என்பது தற்போது கிடைத்திருக்கிறது.